மே 14ஆம் தேதி இந்தியாவின் 52வது தலைமை நீதிபதியாக யார் நியமிக்கப்பட்டார்? A. N V. Ramana, B. P. R. Gavai, C. D. Y. Chandrachud, D. U. U. Lalit. சரியான பதில் பி. பி. ஆர். கவாய். சமீபத்தில் உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக மாறிய நாடு எது? A. Japan, B. Germany, C. India, D. UK. சரியான பதில் பி. ஜெர்மனி. ஹார்ட் ரைட் என்ற கனடியன் சிறுகதைக்காக 2025ஆம் ஆண்டு சர்வதேச புக்கர் பரிசை வென்றவர் யார்? A. Arundhati Roy, B. Margaret Atwood, C. Salman Rushdie, D. Banu Mushtaq. சரியான பதில் டி. பானம் முஷ்டாக். கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டி 2025 இல் பதக்கப் பட்டியலில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? A. Haryana, B. Tamil Nadu, C. Maharashtra, D. Punjab. சரியான பதில் சி. மகாராஷ்டிரா. 2025ஆம் ஆண்டு 46வது ஆசிய உச்சி மாநாட்டை நடத்தும் நாடு எது? A. India, B. Malaysia, C. Singapore, D. Thailand. சரியான பதில் பி. மலேசியா. 2025ஆம் ஆண்டு மனித மேம்பாட்டு குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை என்ன? ஏ. 130வது, பி. 140வது, சி. 125வது, டி. 127வது. சரியான பதில் ஏ. 130வது. உலக பத்திரிகை சுதந்திர தினம் சமீபத்தில் எப்போது அனுசரிக்கப்பட்டது? ஏ. மே 1, பி. மே 2, சி. மே 3, டி. மே 4. சரியான பதில் சி. மே 3. சமீபத்தில் வெளியிடப்பட்ட PMO through the years புத்தகத்தின் ஆசிரியர் யார்? A. Rajdeep Sardesai, B. Vikram Sampath, C. Himanshu Rai, D. Sanjaya Baru. சரியான பதில் சி. ஹிமான்ஷு ராய். இந்தியாவில் முழுமையான கல்வியறிவு பெற்ற முதல் மாநிலமாக எந்த மாநிலம் மாறியுள்ளது? A. Mizoram, B. Kerala, C. Goa, D. Himachal Pradesh. சரியான பதில் ஏ. மிசோரம். சிறந்த இணைப்புக்காக கிரீன்ஃபீல்ட் விமான நிலையங்களை அரசாங்கம் சமீபத்தில் எங்கு அங்கீகரித்துள்ளது? A. Puri, B. Kota, C. A மற்றும் பி இரண்டும், டி. கோரக்பூர்.
சரியான பதில் சி ஏ மற்றும் பி இரண்டும். May 2025 இல் சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியின் 123வது உறுப்பினரான நாடு எது? A Nigeria, B Angola, C Kenya, D Morocco. சரியான பதில் பி அங்கோலா. டிஆர்டிஓ சமீபத்தில் மேம்பட்ட குவாண்டம் தொழில்நுட்ப ஆராய்ச்சி மையத்தை எங்கு தொடங்கியது? A Bengaluru, B Delhi, C Hyderabad, D Pune. சரியான பதில் பி டெல்லி. சமீபத்தில் ஏசிஎஃப் 19 வயதுக்குட்பட்டோர் சாம்பியன்ஷிப் 2025 பட்டத்தை வென்றவர் யார்? ஏ இந்தியா, பி வங்காளதேசம், சி நேபாளம், டி இலங்கை. சரியான பதில் ஏ இந்தியா. இந்தியாவில் தேசிய தொழில்நுட்ப தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஏ May 11, B May 5, C May 15, D May 18. சரியான பதில் ஏ May 11. சமீபத்தில் இந்திய குடிமக்களுக்கு விசா இல்லாத நுழைவுக் கொள்கையை அறிமுகப்படுத்திய நாடு எது? A Vietnam, B Thailand, C Indonesia, D Philippines. சரியான பதில் டி பிலிப்பைன்ஸ். உலக பத்திரிகை சுதந்திர குறியீடு 2025 இல் இந்தியாவின் தரவரிசை என்ன? ஏ 145, பி 151, சி 148, டி 157. சரியான பதில் பி 151. சமீபத்தில் பிரிக்ஸ் வர்த்தக மற்றும் தொழில்துறை சபையின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? A Ravi Jindal, B Harvansh Chawla, C Rakesh Asthana, D VUK Agarwal. சரியான பதில் பி ஹர்வன்ஷ் சாவ்லா. சமீபத்தில் உலகின் மூன்றாவது பெரிய ஆட்டோமொபைல் உற்பத்தியாளராக மாறியவர் யார்? A Honda, B Skoda, C Hyundai, D Renault. சரியான பதில் சி ஹூண்டாய். ஸ்கால்ப் ஏவுகணையை இங்கிலாந்தும் எந்த நாடும் இணைந்து உருவாக்கியுள்ளனர்? A France, B Germany, C Italy, D America. சரியான பதில் ஏ பிரான்ஸ். 2025 உலக சட்ட மாநாட்டில் கௌரவிக்கப்பட்ட முதல் இந்திய வழக்கறிஞர் யார்? A Fali Nariman, B Harish Salve, C Gopal Subramaniam, D Bhuvan Ribhu. சரியான பதில் டி புவன் ரிபு. மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் நிறுவன தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஏ May 1, B May 3, C May 10, D May 15. சரியான பதில் ஏ May 1. India எந்த நாட்டிலிருந்து இக்லா ஏவுகணை அமைப்பை வாங்கியுள்ளது?
A. France, B. Russia, C. Israel, D. America. சரியான பதில் பி. ரஷ்யா. பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் விழிஞ்சம் சர்வதேச ஆழ்கடல் பல்நோக்கு துறைமுகத்தை எங்கு திறந்து வைத்தார்? A. Kochi, B. Chennai, C. Thiruvananthapuram, D. Visakhapatnam. சரியான பதில் சி. திருவனந்தபுரம். புலம்பெயர்ந்த குழந்தைகளை பள்ளிகளில் சேர்க்க ஜோதி திட்டத்தை எந்த மாநில அரசு தொடங்கியுள்ளது? ஏ. ஒடிசா, பி. மேற்கு வங்கம், சி. கேரளா, டி. பீகார். சரியான பதில் சி. கேரளா. உலக புகையிலை எதிர்ப்பு தினம் ஒவ்வொரு ஆண்டும் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஏ. May 31, B. April 30, C. June 1, D. May 25. சரியான பதில் ஏ. மே 31. 2025ஆம் ஆண்டு எழுச்சி பெறும் வடகிழக்கு முதலீட்டாளர்கள் உச்சி மாநாடு எங்கு தொடங்கப்பட்டது? A. Guwahati, B. Shillong, C. Pudhu Delhi, D. Kohima. சரியான பதில் சி. புது டெல்லி. 2024-25 நிதியாண்டில் எந்த துறை அதிக அந்நிய நேரடி முதலீட்டை FDI பெற்றது? ஏ. சேவைகள், பி. மின்னணுவியல், சி. மருந்துகள், டி. ஆட்டோமொபைல். சரியான பதில் ஏ. சேவைகள். உலகின் முதல் ஆற்றல் பரிமாற்ற தோட்டமான பாபுஜி வனம் எந்த மாநில அரசால் திறக்கப்பட்டது? ஏ. ஆந்திர பிரதேசம், B. Maharashtra, C. Telangana, D. Gujarat. சரியான பதில் சி. தெலுங்கானா. சமீபத்தில் நடைபெற்ற முதல் கேலோ இந்தியா கடற்கரை விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கப் பட்டியலில் முதலிடம் பிடித்தவர் யார்? A. Manipur, B. Maharashtra, C. Kerala, D. Odisha. சரியான பதில் ஏ. மணிப்பூர். சமீபத்தில் லாரன்ஸ் வோங் எந்த நாட்டின் பிரதமர் தேர்தலில் வெற்றி பெற்றார்? A. Malaysia, B. Philippines, C. Indonesia, D. Singapore. சரியான பதில் டி. சிங்கப்பூர். சமீபத்தில் மே மாதம் நடந்த இத்தாலிய ஓபன் 2025 இல் ஆண்கள் ஒற்றையர் பட்டத்தை முதன்முறையாக வென்றவர் யார்? A. Novak ஜோகோவிச், B. Carlos Alcaraz, C. Rafael Nadal, D. Daniil Medvedev. சரியான பதில் பி. கார்லோஸ் அல்கராஸ். ஒவ்வொரு ஆண்டும் தேசிய அழிந்து வரும் உயிரின தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஏ. May 10, B. May 20, C. May 5, D. May 16. சரியான பதில் டி. மே 16. சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்தின்படி ஆட்டோமொபைல் உற்பத்தியில் இந்தியாவின் உலகளாவிய தரவரிசை என்ன?
ஏ. முதல், பி. இரண்டாவது, சி. மூன்றாவது, டி. நான்காவது. சரியான பதில் சி. மூன்றாவது. ஆறாவது குறைக்கடத்தி அலகு அமைக்க இந்திய அரசு சமீபத்தில் எங்கே ஒப்புதல் அளித்துள்ளது? A. Uttar Pradesh, B. Gujarat, C. Maharashtra, D. Tamil Nadu. சரியான பதில் ஏ. உத்தரப்பிரதேசம். சமீபத்தில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? A. Tamil Nadu, B. Karnataka, C. Gujarat, D. Telangana. சரியான பதில் பி. கர்நாடகா. உலகின் மிகப்பெரிய விண்வெளி தர டைட்டானியம் அலகு சமீபத்தில் எங்கு திறக்கப்பட்டது? A. Bengaluru, B. Lucknow, C. Hyderabad, D. Bhubaneswar. சரியான பதில் பி. லக்னோ. சமீபத்தில் இந்தியாவில் புலனாய்வு பணியகத்தின் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? A. Rajiv Kumar, B. Ajit Doval, C. Tapan Kumar Deka, D. Alok Verma. சரியான பதில் சி. தபன் குமார் தேகா. உள்ளடக்கிய இந்தியா உச்சி மாநாடு 2025 எங்கு ஏற்பாடு செய்யப்பட்டது? A. Pudhu Delhi, B. Mumbai, C. Hyderabad, D. Kolkata. சரியான பதில் ஏ. புது தில்லி. சமீபத்தில் இந்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் எந்த தேதியில் ஆயுர்வேத தினத்தை கொண்டாட முடிவு செய்தது? ஏ. ஆகஸ்ட் 15, பி. அக்டோபர் 21, C. September 23, D. November 5. சரியான பதில் சி. செப்டம்பர் 23. சமீபத்தில் இந்திய அரசு தொடக்க நிறுவனங்களுக்கான கடன் உத்தரவாதத்தை 10 ரூபாய் கோடியிலிருந்து எத்தனை கோடியாக உயர்த்தியது? ஏ. 15 ரூபாய் கோடி, பி. 25 ரூபாய் கோடி, சி. 30 ரூபாய் கோடி, டி. 20 ரூபாய் கோடி. சரியான பதில் சிரிக்கும் ஸ்மெலி 20 ரூபாய் கோடி. ஏழாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் 2025 ஐ நடத்திய இந்திய மாநிலம் எது? A. Tamil Nadu, B. Odisha, C. Bihar, D. Rajasthan. சரியான பதில் சி. பீகார். தேசிய தொழிற்பயிற்சி ஊக்குவிப்பு திட்டம் எந்த அமைச்சகத்தின் முன்முயற்சியாகும்? ஏ. தொழிலாளர் அமைச்சகம், பி. கல்வி அமைச்சகம், சி. திறன் மேம்பாடு தொழில் முனைவோர் அமைச்சகம், டி. எம்எஸ்எம்இ அமைச்சகம். சரியான பதில் சி. திறன் மேம்பாடு தொழில் முனைவோர் அமைச்சகம். சமீபத்தில் எந்த தேதியில் சர்வதேச அருங்காட்சியக தினம் அனுசரிக்கப்படுகிறது? ஏ. மே 17, பி. மே 18, சி. மே 19, டி. மே 20. சரியான பதில் பி. மே 18. சமீபத்திய அறிக்கைகளின்படி எந்த நாடு மிகப்பெரிய எண்ணெய் மற்றும் எரிவாயு இருப்புகளைக் கொண்டுள்ளது?
A. Venezuela, B. Iran, C. Russia, D. Saudi Arabia. சரியான பதில் ஏ. வெனிசுலா. சமீபத்தில் உலகில் முதன் முதலில் மரபணு திருத்தப்பட்ட அரிசி வகைகளை உருவாக்கிய நாடு எது? A. Japan, B. India, C. China, D. தென்கொரியா. சரியான பதில் பி. இந்தியா. சமீபத்தில் உங்கள் மனதின் போர் என்ற தலைப்பிலான புத்தகம் யாரால் எழுதப்பட்டது? A. Devdutt Pattanaik, B. Sudha Murty, C. Rita Ramamurthy Gupta, D. Chetan Bhagat. சரியான பதில் சி. ரீட்டா ராமமூர்த்தி குப்தா. சமீபத்தில் இந்தியாவும் எந்த நாடும் எரிசக்தி துறையில் ஒத்துழைப்பை அதிகரிக்க ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன? A. Norway, B. Denmark, C. Finland, D. Sweden. சரியான பதில் பி. டென்மார்க். 2025 ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள் மே 27 முதல் 31 வரை எங்கு நடைபெற்றது? A. Japan, B. India, C. Thailand, D. தென்கொரியா. சரியான பதில் டி. தென்கொரியா. மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா சமீபத்தில் எந்த தீ பாதுகாப்பு முயற்சியை அறிவித்தார்? ஏ. அக்னி சுரக்ஷா, பி. மின் பூஜ்யம், சி. சுரக்ஷித் பாரத், டி. தீ எச்சரிக்கை பணி. சரியான பதில் பி. மின் பூஜ்யம். நீதிபதி கே. சோமசேகர் எந்த மாநிலத்தின் உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார்? A. Sikkim, B. Manipur, C. Tripura, D. Assam. சரியான பதில் பி. மணிப்பூர்.